ஏய், நீ இதெல்லாம் எடுத்துட்டு எங்க போற? கொஞ்ச நேரம் கதவு தொறந்து கிடக்கட்டும், நீ எங்க போற? வா. யாரும் கள்ள மாதிரி பிடிச்சிட்டு போங்க. இங்க வா. வீட்டுல போ, வீட்டுல போ. கள்ள மாதிரி பிடிக்கணும். ராத்திரி இதெல்லாம் உன்கிட்ட எடுத்து வந்தது யாரு? ஆ? கொஞ்ச நேரம் வீடை திறந்துட்டா உடனே அவனை பாட்டுக்கு வாரி கட்டிட்டு போயாச்சு. போ, போ, உள்ள போ, உள்ள போ. ஆ? டாட்டா போறியா? எங்க டாட்டா எங்க போற? எங்க? ஆ? அது இந்த கவர்ல என்னது? கவர்ல என்னது? ம்? கோயா? கோன்னா எடு பார்ப்போம். ஓ, கோகனட்டா? கோகனட்டோட எங்க போற இந்த நைட்டு? ஆ? ம்? சரி, இதெல்லாம் என்னது? இது என்னது? இதெல்லாம் என்னது? எங்க ராத்திரி எங்க இந்த பேக்ல என்ன போட்டுட்டு போற? இது என்னது? ஆ? ஓ, இது பாப்பாயா? ஆ, பாப்பாய் கொண்டு. அடுத்து இது என்னது? இது கோகனட். எதுக்கு இது? அப்புறம் இது என்ன ஸ்நாக்ஸ்? ஓ, போற டைம் ஸ்நாக்ஸ் வேறயா? இது எதுக்கு? இது என்னது? ஏய், பாப்பாய் கொடுக்கவா? இல்ல, பிளானிங்கோட தான் போற. இது உன்னை நீயே வச்சுக்கோ, நீ பாப்பா தானே. ஆ. இது வேற தட்டி பார்ப்போம். கப்பு இது எதுக்கு? டீ குடிக்கவா? ஆ? டீ போட தெரியுமா உனக்கு? தெரியுமா? ஆ? கொள்ளலாம், கொஞ்சம் பிளானோட தான் இருக்கே வெளியே போனாங்க. ஆ, கரண்ட். ஓ, கரண்ட். ஆ, ஓகே ஓகே, கொள்ளலாம். அப்போ ஓ, பாப்பா பத்திரமாக்கி, பாப்பா பத்திரமாக்கி. ஆ, அவ்வளோதான். அப்போ வரணுமா? போறது அப்போ வரணுமா? வேண்டாமா? சரி, நீ கிளம்பு. நான் டாட்டா டாட்டா டாட்டா. சரி.